சூழ்ச்சியால் நம்மை வாழ விடாமல் வளர விடாமல் நம்மை ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சிகள் எல்லாம் பிரித்து கொண்டிருக்கின்றார்கள் இது நம்ம என்னைக்கு நம்ம புரிஞ்சு கொள்கின்றோம் அன்னைக்கு தான் நமக்கு முன்னேற்றம் வரும் ஆட்சி அதிகாரம் வேண்டும் எழுபத்தி ஏழு ஆண்டுகள் ஆகிறது நமக்கு விடுதலை கிடைத்து இந்தியாவுக்கு விடுதலை கிடைத்து ஆனா நமக்கு விடுதலை கிடைக்கல இன்னும் அடிமைகளாக தான் இருக்கின்றோம் மதுவுக்கு அடிமையா இருக்கின்றோம் இவர்கள் சூழ்ச்சிக்கு அடிமையாக இருக்கின்றோம் வளர்ச்சி இல்லாத ஒரு சூழல் இருக்கின்றோம் இதெல்லாம் மாற வேண்டும் என்றால் நாம் ஒன்று சேருகின்ற காலம் அரசியல் அதிகாரம் அதுதான் முழுமையானது தந்தை பெரியார் அவர்கள் எதற்கு தமிழ்நாட்டிலே இயக்கத்தை தொடங்கினார் திராவிட இயக்கம் எதுக்கு தொடங்கினார் தந்தை பெரியார் அவர்கள் ஏன் அடித்தள மக்கள் பட்டியல மக்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் மிகவும் பின்பற்ற மக்கள் ஆள வேண்டும் முன்னேற வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் தந்தை பெரியார் அவர்கள் திராவிட இயக்கத்தை தொடங்கினார் ஆனால் இன்னைக்கு திமுக தலைவர் ஸ்டாலின் அவருக்கு சுத்தி யார் இருக்கிறார் தெரியுமா அவர் சுத்தி ஒரு நாலஞ்சு அமைச்சர்கள் இருக்கிறாங்க அந்த அமைச்சர்கள் அவருடைய நோக்கமே என்ன அந்த அதிகாரத்தை வைத்து பணத்தை கொள்ளடிக்க வேண்டும் என்று அமைச்சுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்க திராவிடம் என்று பேசுகின்ற ஸ்டாலின் அவர்களே உண்மையிலே உங்களுக்கு திராவிட உணர்வு இருந்திருந்தால் இல்ல தந்தை பெரியாருடைய கொள்கையில் அதில் ஈடுபாடு உங்களுக்கு இருந்திருந்தால் உங்களை சுற்றி சமூக நீதி அக்கறை உள்ள அமைச்சர்களை நீங்கள் வைத்திருப்பீர்கள் ஏவாளுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்கா கே என் நேருக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்கா சாகர் பாபுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்க அமைச்சர் பொன்முடிக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் தமிழ்நாட்டில் ஒரு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு எவ்வளவு போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம் எதுக்கு நடத்தணும் சொல்றோம் அப்படி நடத்தினால்தான் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு பதினெட்டு விழுக்காடு இன்னைக்கு கிடைக்கிற இடஒதுக்கீட்டில இருந்து இருபத்தி இரண்டு விழுக்காடு அந்த இடஒதுக்கீடு உயரும் மிகவும் பின்தங்கிய சமுதாயம் இருபது விழுக்காட்டில் இருந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு உயரும் பின்தங்கிய சமுதாயங்கள் இன்று முப்பது விழுக்காட்டில் இருந்து நாற்பது விழுக்காடு உயரும் இதற்காகத்தான் சாதியாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று சொல்கின்றோம் அது மட்டுமல்ல இந்த கணக்கெடுப்பு நடத்தினால்தான் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இன்று நமக்கு கிடைக்கின்ற விழுக்காடு இடஒதுக்கீடு தக்க வைக்க முடியும் இல்லையே உச்ச நீதிமன்றம் அதை ரத்து செய்து விடுவார்கள் அது நான் நிச்சயமா நடக்க போது நடக்க கூடாது ஆனால் நடக்கும் நடக்கலாம் இதை புரிந்து கொள்ளுங்கள் எங்களுக்கு சமீபத்தில் முடிவு கள்ளக்குறிச்சி நடந்தது தெரியலமா என்ன நடந்தது தெரியுமா கள்ளசாராயம் குடிச்சு அறுபத்தஞ்சு பேர் இறந்தாங்க அந்த அறுபத்தஞ்சு பேர் அறுபது பேர் யார் தெரியுமா தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அறுபது பேர் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எல்லாமே கூலி வேலை கூலி தொழிலாளர்கள் அவங்களுக்கு முன்னேற்றம் வாழ்க்கையில் இல்ல எழுபத்தி ஏழு ஆண்டுகள் விடுதலை அடைஞ்சும் அவளுக்கு எந்த முன்னேற்றமும் இல்ல இந்த மக்களை குடிகாரனாக ஆக்கிய பின்ன முக்கியமா திமுக குடிச்சு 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 குடிங்க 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 குடிங்கன்னு அந்த சாராய்க்கையும் டாஸ்மாகும் கள்ளச்சாரித்திணிச்சு திணிச்சு திணிச்சு இன்னைக்கு மது இல்லாத இருக்க முடியாத ஒரு சூழல் தத்தத்தில் அந்த சாராயம் இல்லாம இருக்க முடியல அவங்களால காரணம் யாரு திமுக காரணம் திமுக காரணம் எல்லாம் நீங்க சிந்தியுங்க அவங்க குடுக்குற காசு போட்டு காசு ரெண்டு நாள் போன நாள் குடுத்துட்டாங்களா என்னென்ன குடுத்தாங்கன்னு கொடுத்துட்டு இருப்பாங்க நேரம் அவங்கள பொறுத்த வரைக்கும் தேதல்னா கொள்ளடிச்ச காசு சாராயத்துல கொல்லடிச்சு கடல சாராயத்துல கொல்லடிச்சு கஞ்சாவில கொல்லடிச்சு அதுக்கப்புறம் அபின் காக்கேன் ஹெரோ என் இந்த போதை பொருள்ல அதுல கொள்ளடிச்சு அதுல வர்ற தான் உங்களுக்கு ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் இடைத்தேர்தல் இன்னும் ஐயாயிரம் அவங்களுக்கு என்ன இங்க போனா இந்த ஊருக்கு போனா இந்த ஓட்டு போயிடுவா இந்த காலிக்கு போனா இந்த ஓட்டு வந்துடும் அதுதான் கணக்கு உங்களுக்கு உங்களை வந்து ஓட்டு வங்கியே தான் உங்களை மனுஷன பாக்குறது கிடையாது உங்களை மனுஷனா அவங்க திமுக பாக்குறது கிடையாது ஓட்டு வங்கி ஓட்டு போட்டுவாங்க அவ்வளவுதான் நம்ம என்ன கேட்கிறோம் மான மரியாதை நம்ம கௌரவம் படிக்கணும் படிச்ச பிள்ளைங்களை வேலை கிடைக்கணும் இருக்கணும் குடுக்க முடியுதா பத்து வருஷம் இருபது வருஷம் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் இல்ல எழுபத்தி ஏழு வருஷம் ஆகுது எழுபத்தி ஏழு வருஷம் ஆகியோ இவங்களால நம்மளை நம்மை சுயமரியாதை வாழ வைக்க முடியவில்லை இனி அவளை நம்பி பிரயோஜனம் கிடையாது ஒதுக்குங்க அவங்கள ஒதுக்குங்க அவங்களை ஒதுக்குங்க போதும் இவர்கள் ஆண்டது போதும் இனி நாம் ஆள வேண்டும் நாம் ஆளுகின்ற காலம் வந்து விட்டது நம்முடன் எவ்வளவு திட்டங்கள் இருக்கிறது இவங்க கிட்ட திட்டமா வச்சிருக்கிறாங்க என்ன திட்டம் வச்சிருக்காங்க தெரியல சாராயத்தை டாஸ்மாக டெட்ரா பேக் பாக்கெட்ல கொடுக்க போறாங்க சாராயத்தை பிளாஸ்டிக் பாட்டில் கொடுக்க போறாங்களா

இதுதான் திமுக திட்டம் இது மானங்கட்ட திட்டம் இதைத்தான் செய்ய முடியும் தவிர உங்க பிள்ளைகளுக்கு வேலையோ உங்க பிள்ளைகளுக்கு கல்வியோ உங்களுக்கு முன்னேற்றமோ விவசாயிகளுக்கு திட்டமோ இவங்களால கொடுக்க முடியாது அவளுக்கு தெரியாது தெரியாது சட்ட ஒழுங்கு சிரிக்கு போன மாசம் பார்த்தா காங்கிரஸ் மாவட்ட தலைவர் வெற்றி கொலை மூணு நாள் முன்னாடி பார்த்தா சேலத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுக மண்டல முன்னாள் பொறுப்பாளர் வெட்டி கொலை நேற்று பார்த்தா பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் வெட்டி கொலை இதுதான் நடக்குது கொலை கொள்ளி சட்ட ஒழுங்கு சாராயம் கஞ்சா கள்ள சாராயம் கள்ள சாராயம் எல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் புரிந்து கொள்ளுங்கள் அதெல்லாம் மீண்டும் மீண்டும் கேட்கிறமா இந்த தேர்தல் மிக்க உங்களுக்கு முக்கியமான தேர்தல் உங்களுக்கு முக்கியமான தேர்தல் இது உங்கள் பிள்ளைகள் உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு முக்கியமான தேர்தல் ஒவ்வொரு தேர்தலும் வரும் போவோம் வரும் போவோம் உங்க கையில ஒரு ஆயுதம் இருக்கு என்ன ஆயுதம் வாக்கு என்ற ஆயுதம் இருக்கு ஜனாதிபதிக்கும் ஒரு வாக்கு உங்களுக்கும் ஒரு வாக்கு இந்தியாவுடைய ஜனாதிபதி இருக்க அம்மையார் அவங்களுக்கும் ஒரு ஓட்டு உங்களுக்கும் ஒரு ஓட்டு சரிசமமான ஓட்டு உங்களுக்கு இருக்கு அந்த ஓட்டு சும்மா அவங்க குடுக்குற காசு இந்த குடுக்குற பணத்துலயோ அவங்க குடுக்குற பொருள் இல்லையோ அது கேரிங்க அந்த அவங்க குடுக்கறது நீ வாங்குவீங்களோ வாங்க மாட்டீங்களோ எனக்கு தெரியாது அது உங்க கிட்ட விட்டுற உங்க மனசாட்சிகிட்ட விட்டுறாங்க ஆனா ஓட்டு மட்டும் மாம்பழத்துக்கு போடுங்க மாம்பழத்தை நீ போட்டாதான் திமுக அரசுக்கு பயம் வரும் இன்னைக்கு மெத்தனமா இருக்குறான் ஆணவத்துல இருக்குறாங்க ஆணவத்துல இருக்கிறாங்க நாங்க அது ஜெயிச்சிட்டோம் இது ஜெயிச்சிட்டோம் எப்படி ஜெயிச்சாங்க பணத்தை கொடுத்து ஊழல் பணத்தை கொடுத்து ஜெயிச்சாங்க அதனால இந்த விக்கிரவாண்டி தொகுதி மக்கள் ஒரு எடுத்துக்காட்டா இருங்க எடுத்துக்காட்டா இருங்க அதனால இதெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் எண்பத்தி ஆறு வயது இன்னைக்கு ஐயாவுக்கு நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் ஐயா அவர்கள் இந்த மக்கள் முன்னேற வேண்டும் மக்கள் எல்லாம் யாரு தாழ்த்தப்பட்ட சமுதாயமும் வன்னிய சமுதாயமும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்கள் சிறுபான்மை மக்கள் இவங்க முன்னேறினாதான் தமிழ்நாடு முன்னேறும் நினைச்சு பாருங்க நாற்பது விழுக்காடு தமிழ்நாட்டை சார்ந்த மக்கள் தொகையில் அவங்க முன்னேற்ற தமிழ்நாடு முன்னேறார் என்னைக்கு இந்த நாற்பது சமுதாய மக்கள் முன்னேறுகிறதோ தான் தமிழ்நாடு முன்னேறும் அதுதான் உண்மை அதை இந்த கட்சிகளுக்கு அந்த அது தேவையில்லை திமுக அதெல்லாம் தேவையில்லை இவங்க ஓட்டு போட மாட்டான் திமுக ஓட்டு போட மாட்டான் அவங்க ஓட்டு தான் ஓட்டு வங்கியை தான் பாக்கிறான் அதை இந்த தேர்தலில் நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை நீங்கள் எல்லோரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்